பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்ற அருளாளருடைய திருவடியை வணங்கியும், என்னோடு கலந்துள்ள என் தந்தை ரமண மகர்ஷியினுடைய திருவடியை வணங்கியும், என்னுடன் சரீரத்தில் இருக்கின்ற ராமானுஜருடைய திருப்பாதம் தொட்டும், என குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போடணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே குரு வந்து நமக்கு இந்த 18/10/2025 மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமாக பெயர்ச்சி ஆகிறார். எதில் ஆனாங்க எனக்கு என்ன வேணும், என் ராசிக்கு எப்படிங்கய்யா இருக்குது, நீங்கள் அதைத்தான் கேட்பீங்க இல்லைங்களா? அந்த வகையிலே இந்த குரு அதிசாரத்தில் துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு குணம் உண்டு. அதாவது தான் செய்கிற வேலையை தான் தான் செய்யணும். யார் செஞ்சாலும் அதுக்கு திருப்தி இருக்காது. அது மட்டும் இல்லை, நீதியே தர்மமே யுகமே அவங்களுக்கு நீதி போதனை தவத்தால் வரக்கூடியது, யுகத்தால் வரக்கூடியது, யோகத்தால் கிடைப்பது, தவநிலை கொடுப்பது. இந்த சொல்லு இந்த அத்தியாயத்திலேயே இருக்கக்கூடியவங்க யாரு? துலாம் ராசி நேயர்கள். அப்போ துலாமில் பாருங்க, உங்களுக்கு ஏற்கனவே ஐப்பசி புரட்டாசி இனிமேல் வரக்கூடிய காலங்களில் சூரிய புதன் செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர நீச்சம். துலாமில் வந்து உங்களுக்கு யார் யார் இருக்காங்க பாருங்க. துலாமில் சித்திரை 3 4 நட்சத்திரம் சித்திரை. அதுக்கடுத்தது மிக வல்லமை படைத்தது, வல்லமை படைத்தது, தனித்திறமை கொண்டது, 27 நட்சத்திரத்துக்கு கதாநாயகனாக இருக்கக்கூடியது யாரு? சுவாதி. அதனால தான் எம்பெருமானுக்கு வச்சிருக்காங்க.
சக்கரத்தாழ்வாருக்கு வச்சிருக்காங்க சுவாதி. அவருக்கு மட்டும் இல்லை, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வருடைய நட்சத்திரமும் சுவாதி. நேயர்கள் தெரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே எங்கள் தாத்தா மறக்காத, எல்லாத்துக்கும் போய் சேரணும். நீ வெற்ற தண்ணி கிணத்துல மட்டும் தங்கக்கூடாது, எல்லா வாய்க்காலும் போகணும், எல்லா பயிரும் போகணும், எல்லா விலங்குகளும் சாப்பிடணும். அதே போல எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் சுவாதி எவ்வளவு சிறப்பானது. அந்த சுவாதி நட்சத்திரத்துக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கார். யாரு? கோப்பெரும் செங்கல் செங்கல் சோழன். கோப்பெரும் செங்கல் சோழன் காத்துட்டு இருக்காரு திருவானைக்காலில். அந்த ஆளுமையோட, அந்த தாயன்போட, அந்த குடும்பத்தோட கூடி இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வரனை குடமுழுக்கு விழாவுக்கு அந்த நட்சத்திரத்தை தான் தேடிட்டு இருக்கார் பாருங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது சுவாதி. அதுக்கடுத்தது விசாகம். 3 நட்சத்திரம், 3 பேருமே வெவ்வேறு திசையில் இருக்கக்கூடியவங்க. சித்திர அடமன்ட்டு. சுவாதி என்ன செஞ்சாலும் செஞ்சுக்க. விசாகம் நான் நேர் ரூட்டில் தான் போவேன். உங்களுக்கு நட்சத்திரனுடைய கேரக்டர் உங்களுக்கு இந்த நேயர்களுக்காக இப்போ சொல்கிறேன், இந்த குரு சாரத்தில் வரும்போது. ஆக கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசாரத்தில் பாருங்க, ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். 2 பார்வை மிக சிறப்புங்க. இது துலாமிலிருந்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பது 5ஆம் பார்வை. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்த்துடலாம். அப்ப 2ஆம் இடங்கிறது என்னது? எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடியது. 2ஆம் இடம்ங்கிறது எல்லா அன்பையும் பொழிய செய்யக்கூடிய இடம். 2ஆம் இடங்கிறது எல்லா சொத்துக்களும் சேரக்கூடிய இடம். 2ஆம் இடம் தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம், மனை. அந்த 2ஆம் இடத்தை யார் பார்க்குறா? 5ஆம் பார்வை பார்க்குறாருங்க. அப்ப 5ஆம் பார்வை பார்க்கும்போது என்ன வரும்? குழந்தை பாக்கியம் வரும், கலைகள் வரும், புத்திரனுக்கு அறிவு வரும், குழந்தைகள் நன்றாக IAS IFS படிக்கும், எல்லா வகையும் சிறப்பாக வரணும். ஆய கலையில் 64 வரணும். அப்படி வந்தால் தான் அதுக்கு மதிப்பு, அப்படி வந்தால் தான் அதுக்கு பெரும் மதிப்பு. அதுக்கடுத்தது 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வை. 4 தாயார், அப்பா இவ்வளவு நாள் நோயில் இருந்தாங்கப்பா, இப்போ திரும்பி வந்துட்டாங்கப்பா, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல அது. அப்போ குரு 7ஆம் பார்வை பார்க்குறாரு 4ஆம் இடத்தை. கண்டிப்பாக தாயினுடைய நலன், தாயினுடைய நோய் தீர்ந்து சுகமாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, பழைய வண்டிங்க, வண்டி வச்சு வச்சு எப்போ போனாலும் வீலு பஞ்சர் ஆகிடும். ஒரு போல்ட்டு போட்டால் மறுநாள் கலண்டுருக்கும்.
வாகனம் சரியில்லைங்க, மாற்றணுங்க அப்படி நினைக்கக்கூடிய நேரம். எங்கள் வீட்டுக்காரம்மா டீச்சராக இருக்காங்க, இன்றைக்கி போனஸ் வந்துடும், வீட்டுக்கு தீபாவளி வந்துருச்சு, போனஸ் வந்துடும், உடனே மாற்றுவோம். அதான் 7. அப்போ மாத்திரம் இல்லையே, சூட்சமம் பாயிண்ட்டு தான் முக்கியம். அப்போ 7ஆம் பார்வை பார்த்துறாங்க. அதுக்கடுத்தது 6ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. 6ஆம் இடத்தையும் 9ஆம் பார்வை. 6ஆம் இடங்கிறது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்து, ரொம்ப நாளாக வழக்கு இருந்துச்சு, ரொம்ப நாளாக வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. என்னமோ எங்கள் அப்பா சேர்த்து வச்ச, எங்கள் அப்பா சேர்த்து வச்ச, சாரி, எங்கள் அப்பா சேர்த்து வச்ச ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு கொஞ்சம் பயன்படுது. அது எந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, அது பூர்வ புண்ணியம் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, அது கல்வி என்ற ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, அது அறிவு என்ற ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, இதை விட என்ன ப்ராப்பர்ட்டி வேணும்? நல்ல ஒழுக்கமான குடும்பத்தினுடைய ப்ராப்பர்ட்டி வேணும். எல்லாமே சரியாகணும் இல்லையா? அப்போ மரங்கள், இனிப்புக்கள், ஜவுளிகள், உங்களுக்கு வேண்டியது மரம் சம்பந்தப்பட்டது, யோகா நிலை, தவநிலை, எங்கேயாவது நம்ம போய் தனிமையில் இருக்கணும் விரும்பக்கூடியவங்க துலாம் தான். நெத்தியடி ஒரே அடிதான் தனிமை அப்படின்னு கேட்டால் துலாம் தான். எங்கே போனாலும் அவங்க அதைத்தான் தேடிட்டு இருக்கணும். எங்கே போனாலும் அவங்க அதைத்தான் தேடுவாங்க. நீதியையும் நீதி போதனையும் தவத்தையும் யோகத்தையும் அப்போ அவங்க போய் எங்கே இருக்கணும்? அவங்க போய் எங்கே இருப்பாங்க? மலையில தான் இருக்கணும். கொல்லிமலையில் இருக்கணும், பரதமலையில் இருக்கணும், வெள்ளிமலையில் இருக்கணும், சதுரகிரியில் இருக்கணும். எங்கெங்கே இருக்குதோ அங்கே தனிமையான இடத்துல இருக்கணும். இல்லைன்னா பஞ்சபூதங்கள்கிட்ட போய் இருக்கணும். கேதார்நாத் போகணும், அமர்நாத் போகணும்னு சொல்கிறோம்ல. இது முழுக்க முழுக்க யாரு? துலாம் தான். ஆனால் தேவையானதை வச்சுட்டு போகணும். அப்போ அவங்க தொழில், உங்களுடைய தொழில் கண்டிப்பாக துலாமுக்கு இப்போ மிக சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு நல்ல பார்வை வந்து சேருகின்றது. இன்னும் 2ஆம் இடங்கிறதே உங்களுக்கு வச்சு, 2ஆம் இடமே வெற்றி, 2ஆம் இடமே உங்களுக்கு எல்லாமே வரும். அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு சாரத்தில் ஏற்கனவே உங்கள் சூரியன் வர்றார், வில்லங்கம் மறிச்சவர் வர்றாரு, அங்கே நீச்சத்தில் வர்றாரு. அப்போ விசாகம், சுவாதி, சித்திரை. சித்திரை கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சித்திரை நட்சத்திரக்காரவங்க அந்த பட்டீஸ்வரர் துர்க்கா, இல்லை நம்ம துர்க்கை, நம்ம சிவன் கோயில் இருக்க துர்க்கா வழிபாடு, காளிகாம்பாள் காளி வழிபாடு, சுவாதி கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார், கண்டிப்பாக லட்சுமி நரசிம்மர். விசாக நட்சத்திரம் ஒரு முறையாவது திருச்செந்தூர் போயிட்டு, இல்லை திருப்போரூர் போங்க, இல்லை திருமுருகன் பூண்டி போங்க, இல்லைன்னா திருப்பரங்குன்றம் போங்க, இல்லைன்னா திருப்போரூர், வல்லக்கோட்டை, அந்த ஏரியாவில் மக்கள், சென்னையில் மக்கள், அங்கே வயலூர், திருச்சி வயலூர், வயலூர் இருக்குது, ஐவர் மலை இருக்குது, ஐவர் மலை, திருஎங்கோய் மலை பாருங்க, எல்லாம் உச்சம்தான். இப்படிலாம் கும்பிட்டு வந்தா, ஏன்னா நீங்கள் யோக நிலை இருக்க போகிறோம். யோக நிலை போய் அது மூலம் நமக்கு பிரதிபலனை எதிர்பார்க்காதவர்கள் துளாராசி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமாக குரு, நீங்களே குருவாக இருக்கிறீங்க. அந்த குருவாக இருக்கும்போது வெற்றி உங்களை தேடி வரும் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை.